வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். புதிதாக திருமணம் முடித்து வந்த தன் மகளுக்கு புகுந்த வீட்டில் உள்ளவர்களை எப்படி அனுசரித்து நடக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தார் மருது. இந்த பக்கம் ரோஜா சஞ்சயும் சுபாவும் புதிதாக திருமணம் முடித்து வீட்டிற்கு வந்ததால் அவர்களுக்கு ஏதாவது ஸ்வீட் செய்யலாம் என்று நினைத்தவள் அவர்களுக்காகவே செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் யாரோ வந்து அவள் பின்னாடி நின்று கொண்டு கண்ணை மூடினார்கள். யாரு யாரது என்று கையை தடவி பார்த்தாள் ரோஜா. சுபா, அத்தா, யாரு என்றாள் அவள். ஏன் உனக்கு சுபா அத்தானேலாம் தான் தெரியுமா? உன் ஃப்ரெண்டு ராஜியை தெரியாதா என்றாள் ராஜி. ராஜி, நீ எப்படி வந்த? என்ன திடீர்னு எல்லாரும் சர்ப்ரைஸா வரீங்க என்றாள் ரோஜா. எல்லாரும் சர்ப்ரைஸா வராங்களா? வேற யார் வந்தாங்க என்றாள் ராஜி. வேற யாரு, சுபாவும் சஞ்சய் அண்ணாவும் தான் வந்தாங்க. அவங்களும் சொல்லாம தான் வந்தாங்க. இப்போ நீ வந்திருக்க. என்ன மேடம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, சும்மா வரமாட்டீங்களே, என்ன விஷயம் என்றாள் ரோஜா. இல்ல, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனால தான் வந்தேன் என்று ராஜி வார்த்தைகளை மென்று விளங்கினாள். என்னடி என்கிட்ட சொல்றதுக்கு இவ்வளோ சங்கோச்சப்படுற, என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லு என்றாள் ரோஜா. நான் அதை அப்புறமா சொல்றேன். சஞ்சயனாவும் சுபாவும் எங்கே இருந்து வந்தாங்க என்றாள் ராஜி. அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்போதான் முதல் தடவை கணவன் மனைவியா வீட்டுக்கு வராங்க என்று ரோஜா சொல்ல, கல்யாணம் ஆயிடுச்சா, எப்போ என்று ராஜி அதிர்ச்சியாக கேட்டாள். அதுக்கு ஏண்டி நீ இவ்வளோ ஷாக் ஆகுற, நேத்து தான் என்றாள் ரோஜா. ஏண்டி நான் ஒருத்தி இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, கல்யாணம் நேத்து தான் பண்ணி வச்சேன்னு ரொம்ப கூலா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் எங்களையெல்லாம் மனுஷங்களா மதிக்க மாட்டீங்களா? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? நீங்க கூப்பிட்டா நாங்க வரமாட்டோமா? எல்லாமே உங்க முடிவு தானா என்று ராஜி கோபத்தில் கொந்தளித்தாள். ஏ ராஜி ராஜி கோபப்படாதடி, நடந்தது என்னன்னு தெரிஞ்சா நீ கோபமே படமாட்ட என்று ரோஜா சொல்ல, என்ன வேணும்னாலும் நடந்திருக்கட்டும், அதுக்காக எங்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவியா? உனக்கு இவ்வளோ தைரியம்? இரு, அந்த அண்ணா வரட்டும், அவர்கிட்டயே கேட்டுக்கிறேன் என்றாள் ராஜி. சரி பொறுமையா இருடி, இப்போ அந்த அண்ணன் வருவாங்க, நீ அவங்க கிட்டேயே கேட்டுக்கோ. ஆனா அதுக்கு முன்னாடி நீ கேட்க வேண்டியது அவங்க கிட்ட இல்ல, என்கிட்டயும் மனோத்தாங்கிட்டையும் தான். அவர் தாலி தான் கட்டினாரு என்றாள் ரோஜா. தாலி கட்டினது அவர் தானே, அப்போ அவரை தான் நாங்க கேள்வி கேட்போம் என்றாள் ராஜி. தாலி மட்டும் தாண்டி அவர் கட்டினாரு, ஆனா அவர் தாலி கட்ட சொல்லி வற்புறுத்தினது நாங்க தான் என்றாள் ரோஜா.
என்னடி அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா? கல்யாணம் வேணான்னு சொல்லி எதுவும் சொதப்பிட்டாரா என்ன என்றாள் ராஜி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து என்று நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் கோர்வையாக ராஜியிடம் சொல்லி முடித்தாள். இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க வீட்டுக்கு கூட யாருக்கும் தெரியாது ராஜி. இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க வீட்டுக்கு கூட யாருக்கும் தெரியாதுடி. உன்கிட்ட பேச எனக்கு நேரமே கிடைக்கல. இப்போதான் நினைச்சிட்டு இருந்தேன் ராஜிக்கிட்ட பேசி இதெல்லாம் சொல்லணும்னு. நான் மனசுல நினைக்கிறேன், நீயும் வந்து நிக்கிற. நம்ம நட்பு எப்படிப்பட்டதுன்னு பத்தியா என்றாள் ரோஜா. நீ இந்த கதையெல்லாம் சொல்லாத. நீங்க எல்லாம் சேர்ந்து போய் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கல்ல, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நாங்களும் வந்திருப்போமே என்று வருத்தப்பட்டு பேசினாள் ராஜி. சாரிடி, அப்போ என்ன பண்ணணும்னே தெரியல. இதை ரொம்ப சீக்ரெட்டாக பண்ணலான்னு தான் நினச்சி பண்ணினோம். அதுவே ரொம்ப பிரச்சனையில் முடிஞ்சிடுச்சு. இதை பற்றி கேட்டு நீ சுபா கிட்டேயும் சஞ்சயனா கிட்டேயும் சண்டை போட்டுறாதடி, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க என்றாள் ரோஜா. ஏன் கேட்கக்கூடாது? நான் ஏன் கேட்கக்கூடாது? எனக்கு உரிமை இல்லையா? கண்டிப்பாக கேட்பேன். நீங்கள் கூப்பிடலைன்னா பரவாயில்ல, சஞ்சய் அண்ணாவோட ஃப்ரெண்டு தானே சரவணன், அவர்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அப்படி என்ன ரகசிய கல்யாணம் பண்ணுறாங்களா? வரட்டும், இன்னைக்கு நான் கேட்குறேன் என்று கோபமாய் பேசினாள் ராஜி. சரி கோபப்படலாம், முதல்ல வந்து சாப்பிடு, சாப்பாடெல்லாம் இருக்கு, சாப்பிட்டியா இல்லையா என்றாள் ரோஜா. சாப்பிட்டு தான் வரேன் என்றாள் ராஜி. ஏண்டி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சிரியேன், ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம், சிரிச்சிட்டுறேன், அதான் சொல்றேன்ல சூழ்நிலை சரியா அமையலேன்னு என்று விஷயத்தை விளக்கினாள் ரோஜா. என்னமோ சொல்ற, அவங்க நல்லா இருந்தா சந்தோஷம், அவ்வளவுதான். ஆனா என்னை கூப்பிடாதது எனக்கு கோபந்தான் என்றாள் ராஜி. எனக்கு இதெல்லாம் பிரச்சனையா வரும்னு தெரியாது ராஜி. அப்போ இருந்த மனநிலைக்கு திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரியே அவசர அவசரமா அப்படித்தான் சஞ்சயனாக்கும் சுபாவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே சுபாவும் வந்துவிட்டாள். மருதுவும் பின்னாடியே வந்து கொண்டிருந்தார். ராஜியக்கா எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா என்றாள் சுபா. நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா உன்கிட்ட நான் பேச மாட்டேன் போ. கல்யாணம் முடிச்சு வந்திருக்க, ஒரு வார்த்தை கூட இந்த அக்கா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா? எங்க கிட்ட எல்லாம் சொல்லணும்னு தோணாம ரகசியமா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இப்போ வந்து அக்கா நல்லா இருக்கீங்களா, தங்கச்சி நல்லா இருக்கியான்னு சாதாரணமா கேக்குற என்றாள் ராஜி. ஏங்கா இவ்வளவு சூடா இருக்கீங்க, உங்களுக்கு மோர் அடிச்சு தரட்டா என்றாள் சுபா. என்ன கிண்டலா? ஏம்பா இவங்களாம் தான் சொல்லல, நீங்க கூடவா ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது என்றாள் ராஜி மருதுவை பார்த்து. என்னக்கா என்னாச்சு ராஜி அக்காவுக்கு, ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க என்றாள் சுபா.
அவளுக்கு குடும்பம்னா அது நம்ம தான் சுபா. அவளை ஒதுக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிட்டோங்கிற கோபந்தான். ஆனால் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டா இருந்தாலும் கோபம் தணிய மாட்டேங்குது. கோபம் தணிகிற வரைக்கும் எல்லாரையும் இப்படித்தான் கத்துவா. ஆனால் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டா. முகத்துக்கு நேராகவே பேசிடுவா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவளே சாஃப்ட் ஆயிடுவா என்றாள் ரோஜா. அக்கா, உங்ககிட்ட சொல்லாம எப்படிக்கா நான் கல்யாணம் பண்ணுவேன்? ரோஜா அக்காவும் மனோஜனனும் தான் கலந்து பேசி திடீர்னு வந்து என்கிட்ட உனக்கு நாளைக்கே கல்யாணம்னு சொன்னாங்க. எனக்கே அவங்க தாக்கா தகவல் சொன்னாங்க. சூழ்நிலை அப்படி, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோச்சிக்காதீங்கக்கா. இன்னும் கல்யாண விருந்தெல்லாம் ஒன்றும் வைக்கல. அவர்கிட்ட பேசிட்டு எல்லாருக்கும் சொல்லி ஒரு நாளைக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க எல்லாம் எங்க வீட்டுக்கு அவசியம் வரணும்க்கா என்றாள் சுபா. ஏண்டி கல்யாணத்துல உன் கழுத்துல தாலி கட்டினதை பார்க்கணும் ஆசைப்படுறேன்னு சொல்றேன், நீ என்ன சாப்பாட்டுக்காக சண்டை போடுறேன்னு நினைச்சிட்டியா என்ன? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு என்றாள் ராஜி. சுபா, இப்போதானே சொன்னேன், அவ கோபம் குறையட்டும், எதுவும் பேசாத. அவ எது பேசினாலும் சிரிச்சுக்கிட்டே நில்லு, அவளே சாஃப்ட் ஆயிடுவா. நீ எது பேசினாலும் அவ உரிமையில சண்டை தான் போடுவா. அவளோட கேரக்டர் அப்படி என்றாள் ரோஜா. பரவாயில்லக்கா, உரிமையில தானே சண்டை போடுறாங்க. என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க எங்க அக்கா, இல்லக்கா என்றாள் சுபா. எங்க உன் வீட்டுக்காரரு? போலீஸ்காரர் வரட்டும், அவர்கிட்டே நான் கேட்டுக்கிறேன் என்று ராஜி சொல்ல, அவரை நல்லா கேளுங்கக்கா, அவர் அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும்ல, அவர் மேலதான் தப்பு, நீங்க அவரை கேளுங்க, விடாதீங்க என்று சுபா சஞ்சயை போட்டு கொடுத்தாள். வெளியே சென்ற சஞ்சய் தன் வேலைகளை முடித்துவிட்டு திரும்பி வந்து விட்டான். இதோ அவரே வந்துட்டாருக்கா, அவர்கிட்ட நல்லா சண்டை போடுங்க என்றாள் சுபா. நீ சொல்ல வேணாம், நானே போடுவேன். வாங்க புது கல்யாணமா பிள்ளை, எப்படி இருக்கீங்க என்றாள் ராஜி. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா ராஜி? எங்க சரவண வரலையா என்று கூலாக கேட்டான் சஞ்சய். நீங்க வருவீங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்? நீங்க வர்றது தெரிஞ்சிருந்தா நான் கூட்டிட்டு வந்திருப்பேன். நீங்க கல்யாணம் முடிச்சுட்டு மறுவீடுல வந்திருக்கீங்க, எங்க கிட்ட எல்லாம் சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? என்கிட்ட கூட சொல்ல வேணாம், உங்க ஃப்ரெண்டுக்காவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அப்படி ரகசிய கல்யாணம் பண்றீங்களா என்றாள் ராஜி. ஐயோ ராஜி, சாரிம்மா, தப்புதான், இந்த அண்ணனை மன்னிச்சுக்கோ. என் தங்கச்சி இல்லாம தாலி கட்ட எனக்கும் மனசு இல்லதான். என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. அதனாலதான் திடீர் கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு. நடந்த தவறுக்கு உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் மச்சாங்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் தங்கச்சி இல்லாதது எனக்கு பெரிய குறைதான் என்றான் அவன். அவன் பேசிய வார்த்தைகளில் வந்த கோபம் அப்படியே தணிந்தது ராஜிக்கு.
சரி விடுங்கண்ணா, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுச்சு, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? எப்படியோ உங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிடுச்சுல, அதுவே போதும் என்றாள் ராஜி. என்னக்கா இவ்வளவு நேரம் நாங்க சொல்லலைன்னு வீடையே ரெண்டு பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ அவரை கண்டதும் பம்முறீங்க என்றாள் சுவா. எங்க அண்ணன் கரெக்டா பாயிண்டா சொன்னாங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். நீங்க யாராவது இப்படி சொன்னீங்களா என்றாள் ராஜி. இது நல்லா இருக்கு, நீங்க உங்க அண்ணனுக்கு சப்போர்ட்டா? சரி சரி என்றாள் ரோஜா. அண்ணா வாங்க வந்து சாப்பிடுங்க என்றாள் ரோஜா. இல்லம்மா, நான் போன இடத்துலயே சாப்பிட்டேன், டைம் ஆயிடுச்சு, போய் நாங்க சுஜியை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பணும், அதனால தான் வந்தேன். மாமா எப்படி இருக்கீங்க என்றான் மருதுவை பார்த்து. இவங்க பண்ண அமக்கலத்துல நானே ஒரு நிமிஷம் மெய் மறந்து நிக்கிறேன் மாப்பிள்ள. நல்லா இருக்கீங்களா? வாங்க மாப்பிள்ள உட்காருங்க, காஃபி சாப்பிட்டு கிளம்பலாம் என்றார் மருது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நாங்கள் கிளம்புறோம், லேட் ஆயிட்டே இருக்கு என்றான் சஞ்சய். அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, நான் ஸ்வீட் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு போகலாம், ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க என்றாள் ரோஜா. சரிங்கண்ணா, கல்யாணம் தான் அவசரமாக நடந்து முடிஞ்சிடுச்சு, கல்யாண விருந்தெல்லாம் எப்போ என்றாள் ராஜி. சீக்கிரமே எப்போன்னு சொல்கிறேன் ராஜி என்றான் சஞ்சய். இப்போதான் யாரோ நான் என்ன சோத்து முட்டையா ரோஸ் இல்லையான்லாம் பேசினாங்க, அதுக்குள்ளேயும் சாப்பாடு பற்றி கேட்குறாங்க என்றாள் ரோஜா. உங்ககிட்டயா கேட்டேன், எங்க அண்ணன் கிட்ட நான் கேட்குறேன், எனக்கு உரிமை இருக்கு, சொல்லுங்கண்ணா எப்போ கல்யாண விருந்து என்று ராஜி கேட்க, கூடிய சீக்கிரமே ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க எல்லாருக்கும் சொல்றேன், கண்டிப்பா நம்ம வீட்டில இருந்து எல்லாரும் வந்து கலந்துக்கணும், எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்க தானே என்றான் அவன். டேட் மட்டும் சொல்லுங்கண்ணா, நான் வரேன் என்றாள் ராஜி. சரி சரி எல்லாரும் வந்து உட்காருங்க, ஸ்வீட் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினாள் ரோஜா. சரிக்கா நாங்க கிளம்புறோம், ஐயா இங்கே தூங்கிட்டு இருக்காரா, அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம், எழுந்ததும் சொல்லிடுங்க, நாங்க அப்படியே கிளம்புறோம் என்றாள் சுபா. அப்புறம் மாமா எப்போ வரீங்க வீட்டுக்கு என்றான் சஞ்சய். வரேன் மாப்பிள்ள வரேன், நம்ம வீடு தானே, எப்போ வேணாலும் வரலாம் என்றார் மருது. சரிங்க மாமா, உடம்ப பார்த்துக்கோங்க, சுபாவை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா உடனே நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுங்க. நான் இப்போ சுபாவை கூட்டிகிட்டு கிளம்புறேன். சரி பார்க்கலாமா, நான் டேட் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். அவர்கள் சென்றவுடன் மருதுவும் நானும் போயிட்டு வரேம்மா என்று சொல்லிவிட்டு அவரும் வீட்டிற்கு சென்று விட்டார். சொல்லு ராஜி, நீ என்ன விஷயமா வந்த, அதை முதல்ல சொல்லு. அதை பத்தி பேசாம வேற எதை எதையோ பேசிட்டு இருக்க, அதான் எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டியே, இப்ப சொல்லு என்ன விஷயம் என்றாள் ரோஜா.
ஒன்றும் இல்லடி, இப்போது ஹாஸ்பிட்டல் போவதற்காகத்தான் உன் வீட்டுக்கு வந்தேன். அவர் இந்த பக்கம்தான் வேலை விஷயமா போயிருக்காரு, திரும்ப வந்து என்னை கூட்டிகிட்டு வரணும். சரி, எதுக்கு அவரை சிரமப்படுத்தணும், அதான் உன்னையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு இங்கிருந்தே ஹாஸ்பிட்டல் போகலான்னு தான் கிளம்பி வந்தேன். ஈவினிங் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குடி என்றாள் ராஜி. ஹாஸ்பிட்டலா? எதுக்கு, என்னாச்சு என்றாள் ரோஜா. பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நாள் தள்ளி போயிருக்கு ரோஜா என்றாள் ராஜி. என்னடி சொல்ற, நீ இதெல்லாம் முதல்ல சொல்லியிருக்கணும். வந்ததுல இருந்து கயோமியோன்னு கத்திக்கிட்டு இருக்க, இவ்வளவு சத்தமெல்லாம் போடக்கூடாது, அமைதியா இருக்கணும் என்று அவளை அணைத்து கொண்டாள். கண் கலங்கியது ரோஜாவிற்கு. ஏண்டி முன்னாடியே சொல்லல, இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லாம இருந்த? எனக்கு ரொம்ப கவலை ராஜி, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் உண்டாகவே இல்லையேன்னு. இப்போ நீ ஆயிட்டல, எனக்கு சந்தோஷண்டி என்றாள் ரோஜா. உனக்கு சந்தோஷம்தான் எனக்கு தெரியும், எனக்கும் இதில் சந்தோஷம்தான். ஆனால் நீயும் உண்டான செய்தி சொல்லியிருந்தா நான் இன்னும் டபுளாக சந்தோஷப்பட்டிருப்பேன்டி என்றாள் ராஜி. இதில் என்ன இருக்கு, உனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி, அவ்வளவுதானே. நீ ஒரு பையனை பெற்று கொடு, நான் உனக்கு ஒரு பெண்ணை பெற்று தரேன், நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகிடலாம் என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. அதுவும் சரிதாண்டி, சீக்கிரமே பெற்றுக்கொடு என்று ராஜி சொல்ல இப்படி இருவரும் பேசி மகிழ்ந்து கொண்டிருந்தனர். இந்த பக்கம் சுபா சஞ்சய் இருவரும் மறுபடியும் ஸ்கூலுக்கு சுஜியை அழைப்பதற்காக சென்றனர். காரில் செல்லும் வழியில், என்னங்க நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க, அப்பாவை பார்த்து பேசினது மனசுக்கு ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கு. காலையிலலாம் அவரை பத்தி தான் நினைச்சிட்டே இருந்தேன், ரொம்ப நன்றிங்க என்றாள் சுபா. எத்தனை தடவை இந்த நன்றியை மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டே இருப்ப சுபா, எனக்கு உன் நன்றியை வார்த்தையால கேட்க பிடிக்கல என்றான் சஞ்சய். வார்த்தையால கேட்க பிடிக்கலைன்னா வேற எப்படி நன்றி சொல்லுவாங்க என்றாள் சுபா. நான் சொல்லுவேன், நீ அந்த மாதிரி எனக்கு நன்றி சொல்வியா என்றான் சஞ்சய். நீங்க ஏதோ தப்பு தப்பா சொல்ல போறீங்கன்னு மட்டும் புரிஞ்சிருச்சு, இருந்தாலும் சொல்லுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் உங்க மனசுல என்னெல்லாம் யோசிக்கிறீங்கன்னு என்றாள் அவள். எனக்கு நன்றிய பகல்ல சொன்ன பிடிக்கலடி, நைட்டு வேணும்னா சொல்றியா என்றான் சஞ்சய். நினைச்சேன் நினைச்சேன் நீங்க இப்படித்தான் ஏதாவது சொல்லுவீங்கன்னு என்று வெட்கப்பட்டு சிரித்தாள் சுபா. அவளின் வெட்கச் சிரிப்பும் நாணமும் அவனை கிறங்கச் செய்தது. சட்டென்று காரை ஓரம் கட்டிவிட்டு காதலோடு அவள் கைகளை பிடித்தான். அவன் கையை பிடித்தவுடன் சுபாவின் மேனியில் ஷாக் அடித்தது போல் ஒரு உணர்வு. சுபாவின் கைகளை பற்றிய சஞ்சய்க்கோ ஜிவ்வென்று உடல் சூடேறியது. இரவு வரை எப்படி காத்திருப்பது, சுஜியை வேற சமாளிக்கணுமே என்ற எண்ணம் மனதில் ஓடியது. மெதுவாக சுபாவின் பக்கத்தில் வந்தவன் அவளின் இடையை அணைத்தபடி, என்னால பொறுக்க முடியல சுபா என்று அவள் காதில் கிசுகிசுத்தான். அவள் முகம் நாணத்தால் சிவந்தது. குறுகுறுப்புடன் ஓர விழிகளால் சஞ்சயை பார்த்தவள், ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதோ? இப்படி நடு ரோட்ல நிறுத்தி இதெல்லாம் இப்போ வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் தானே, பொறுக்க மாட்டீங்களா என்றவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. வீட்டுக்கு போனா இதெல்லாம் நடக்குமான்னு தெரியலையே, என்னடி பண்ண சொல்ற? உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் உன்னைய அனுபவிக்கணும்னு சொல்லுதே, ஆனா எல்லாமே புத்திக்கு தெரியுது, மனசுக்கு தான் புரியல என்றவன் தன் காம பார்வையால் அவளை ரசித்து பார்த்தான். சுபாவும் தன் மான்விழியை மெல்ல உயர்த்தி சஞ்சயை நோக்கினாள். கண்களும் கண்களும் கலந்து உறவாட அங்கு பேச்சுக்கு இடமில்லை. அவனது முகம் வெகு விரைவில் அவளை நோக்கி வர, அவனின் மூச்சின் உஷ்ணம் அவள் கன்னத்தில் பட, அவள் சற்றென்று தன் கண்களை மூடிக்கொண்டாள். சுபாவின் இடையை பற்றியவன் அவள் இதழ்களில் முத்தத்தை பதித்தான். அவன் வேகத்தைக் கண்டு மிரட்சியடைந்தவள் அமைதியானாள். மத்தத வீட்டில் போய் பார்த்துக்கிறேன் என்றான் சஞ்சய். பிறகு கார் மெல்லிசையுடன் ஸ்கூலை நோக்கி சென்றது. வெட்கத்தில் முகம் சிவந்தாள் சுபா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையில அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.